இப்படி கிரேவி செஞ்சு சாப்பிட்டா பத்து சப்பாத்தி கூட சாப்பிட்லாம். அட்டகாசமான கிரேவி. அது என்ன கிரேவின்னு பார்க்கலாம் வாங்க. மண்சட்டி அடுப்பில் வச்சுட்டு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய், சீரகம் போட்டுக்கலாம். பாருங்கள், மண்சட்டியில் வச்சா டேஸ்ட்டு கூடுதலாகும். சின்ன சீரகம் தான் நான் போட்டிருக்கேன், பெரிய சீரகம் சேர்க்கலை. சின்ன சீரகத்தை சேர்த்துட்டு கருவேப்பிலை கொஞ்சம் போட்டிருக்கேன். கருவேப்பிலை வெடித்ததும் வெங்காயம், தக்காளி, தக்காளி ஒன்று பெருசு, வெங்காயம் பெரிய வெங்காயம் ஒன்று அரிஞ்சு போட்டிருக்கேன். அரிஞ்சு போட்டுட்டு இது வந்து நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கிறலாம். இப்போ மண்சட்டி சூடேறினோடனேவும் கொஞ்சம் சீக்கிரமாக வதங்கும். இப்போ வதங்கிக்கிட்டே இருக்குது, பாதி வதங்கிருச்சு பாருங்கள். இது கூட நம்ம காய்கறியை சேர்த்துக்கலாம். கட் பண்ணி வச்சுருக்கதை என்னென்ன காய்கறினா கலவை காய்கறி தான் இது. உருளைக்கிழங்கு, பெரிய உருளைக்கிழங்கு ஒன்று, கேரட்டு, குரங்கு தட்டாம்பயிறு இதுக்கு பேர். எங்கள் ஊரில் கிடைக்கும் கிராமத்தில். இது இப்போ சீசனு, இது பச்சையாக கிடைக்கும். இதை உரித்து வச்சு இது கூட சேர்த்துடலாம். இதை நல்லா வதக்கு வதக்குன்னு வதக்கிட்டு மூணையும் சேர்த்து நல்லா வதக்கு வதக்குன்னு வதக்கிடலாம். இப்போ இப்போ இந்த குரங்கு தட்டாம்பயிறு வந்து பச்சையாக சேர்க்குறதுனால சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். உங்கள் சைடு இதே மாதிரி கிடச்சிச்சின்னா இதை விடாமல் வாங்கி சாப்பிடுங்க. இப்போ சீசன் எங்களுக்கு, அதனால் இந்த கொஞ்சம் தட்டாம்பயிர்லேயும் சி பெருசு இது, அதனால இதுக்கு அந்த பேர். குழம்பு மிளகாத்தூள் ஒரு ஸ்பூனு சேர்த்துட்டு அதையும் நல்லா வதக்கிடலாம். அதையும் நல்லா கிண்டு கிண்டுன்னு கிண்டிட்டு அது பிறகு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி இதை வேக வச்சுக்கலாம் அந்த கிரேவியை. இது வந்து இட்லி தோசை டம்ளர் தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ ஒரு மூடியை போட்டு மூடி வச்சிட்டோம்னா நல்லா வெந்துடும். இப்போ இட்லி தோசை சாதம் சப்பாத்தி எல்லாத்துக்குமேவும் இது சூப்பராக இருக்கும். நான் சப்பாத்திக்கு இந்த கிரேவி வச்சுருக்கேன் இன்றைக்கி. இது வந்து ரொம்ப சிம்பிளானது, தேங்காயெல்லாம் அரைச்சி ஊற்றலை, அவ்வளோதான். இந்த கிரேவி வெந்துருச்சு, கிரேவி வந்து வெந்துருச்சு. மல்லித்தழை தூவி நம்ம இறக்கிக்கிறலாம். ஒரு வாட்டி இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருந்துச்சுன்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு, பார்க்கும்போதே சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா. இது சப்பாத்திக்கு நான் செஞ்சுருந்தேன், சூப்பர் டேஸ்ட்டு. ஒன்று சாப்பிட்ணுன்னு உட்கார்றவங்க பத்து சாப்பிடுவாங்க. பாருங்கள், பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மாறி மாறி ஒரே மாதிரி எப்பயும் ஒரே மாதிரி செய்யாமல் மாறி மாறி செஞ்சு கொடுத்தாத்தேன் பசங்களும் சாப்பாட்டில் விரும்பி உட்காருவாங்க. அதனால் நீங்கள் மாறி மாறி இதை செஞ்சு கொடுங்க, சூப்பராக இருக்கும். பச்சை பட்டாணி டேஸ்ட் இருக்கும் இது. இந்த பச்சை குரங்கு தட்டாம்பயிறு சூப்பராக இருக்கும். இது காஞ்சது வந்து டேஸ்ட்டு கம்மியாக இருக்கும். இது பச்சையாக இருக்கிறதுனால டேஸ்ட்டு வந்து இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டு கூடுதலாக இருக்கும். அதனால் இதை யூஸ் பண்ணியிருக்கேன் நான்.